நாம அபராதம் என்று சொல்கிறார்கள். இந்த அபராதம் செய்யாமல், அபச்சாரம் செய்யாமல் அந்த நாமத்தை சொல்ல வேண்டும். அதை இனிமையாக சொல்ல வேண்டும். அந்த இனிமை மற்றவர்களை பற்றி கொள்ள வேண்டும். அவர்களாக வந்து, மற்றவர்கள் வந்து நம் அருகில் உட்கார்ந்து கொண்டு சொல்ல வேண்டும். அந்த ஒரு இனிமை, அது ஒரு அந்த நாமம் சொல்வதிலும் ஒரு பொறுப்பு இருக்கிறது. நாம் இன்றைக்கு ஒரு காட்சியை பார்ப்போம். பகவானிடம் நாம புஷ்பங்களை சமர்ப்பித்து விட்டோம். அவருடைய பெயர் அருளினால். இன்றைக்கு மறுபடியும் ஒரு காட்சியை பார்ப்போம். இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை முன்பே பார்த்திருக்கிறோம். இது இன்னும் ஒன்று. ஆனால் இதில் ஒரு பெரிய படிப்பினை இருக்கிறது நமக்கு.